நேற்று துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்கள் பேசிய பேச்சு எங்கே பார்த்தாலும் ஒரே வைரலாக போயிருக்கு. பல ஜேர்னலிஸ்ட்லாம் அது சம்மந்தமாக டிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்பொழுது கூட சீனியர் அட்வொகேட் கபில் சிபல் பல கருத்துக்களை எல்லாம் அது சம்மந்தமாகலாம் பேசிகிட்டு இருக்கார். என்ன சொன்னார் அப்படின்னா, அது ஒரு கூட்டத்தில் அவர் சொல்கிறார், இப்போ RN Ravi அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு பண்ணது. நீங்கள் எத்தனை நாளில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஃபைல்ஸை அப்படியே கிடப்பில் போடுவீங்க, கேட்டால் நாங்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிட்டேங்கிறீங்க அப்படின்னு. இப்போ அவங்க அதுக்கு ஒரு வழிகாட்டலாக என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஃபைல் சட்டசபையிலேருந்து தீர்மானம் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சா 30 நாட்களுக்குள் நீங்கள் ஓகே சொல்லணும், குடியரசுத் தலைவருக்கு 3 மாதம் கெடு அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த RN Ravi அவர்கள் அந்த சைன் பண்ணாத அந்த 10 தீர்மானங்களையே நாங்களே ஓகே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் கொடுத்தது. இது மிகவும் ஆபத்தானது. 142 பிரிவு அப்படிங்கிறது இது வந்து சட்டப்பிரிவா இல்லை ஏவுகணையா, அணு ஏவுகணையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதே மாதிரி பாராளுமன்றம் குடியரசுத் தலைவரை விடலாம் நாங்கள் மிகப்பெரிய அதிகாரம் கொண்டவர்கள்னு உச்சநீதிமன்றம் தன்னை நினைத்து கொண்டிருக்கிறது. இதுவும் ஆபத்தானது. குடியரசுத் தலைவருக்கு நீங்கள் டேர்ம்ஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது ஒரு கடுமையான காட்டமாக பேசியிருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொன்ன செய்திகள் ஒரு 3-4 பாயிண்ட் நான் எழுதிட்டு வந்திருக்கேன். ஸ்ரீ டிவியில இந்த சம்பவம் நடந்த உடனே பாலகௌதம் அவருடைய ஒரு ரிபூட்டல் இருந்தது, நீங்க எல்லாருமே பார்க்கலாம். எனக்கு ஒரு ஆங்கில பழமொழி, நான் புகழ்ச்சிக்காக சொல்லல, ஆங்கில பழமொழி ஞாபகத்துக்கு வருது, கிரேட் மென் திங்க் அலைக். ஸ்ரீ டிவியில பாலகௌதமஞ்சி ஒரு 6 நாட்களுக்கு முன்னால் என்ன பேசினாரோ அதே கருத்தை நம்முடைய துணை ஜனாதிபதி பேசியிருக்கிறார். நியாயமான கருத்துக்கள் யாருக்கும் தோன்றியிருக்கு, அதுக்காக சொல்ல வரேன்.
கரெக்டு.
ஆகவே என்றும் உண்மையின் பக்கமாக shreetv இருக்கிறது. ஏன்னா டேட் முன்னாலே பேசியிருக்காரு, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
டேட்டு ஆமாம் ஆமாம் ஆமாம், 6 நாட்களுக்கு முன்னாலே நம்ம சொன்னோம்.
ஆமா, 6 நாள் முன்னால. இப்போ அவங்க வந்து கால தாமதத்தை பற்றி எல்லாம் அவங்க பேசுறாங்களே, அப்போ ஒரு வார்த்தை நீங்க வந்து அநேகமா வந்து சினிமால கூட வந்து இந்த கோர்ட்டு சீன் வரும்போதெல்லாம் அதுல வரும் அந்த வார்த்தை, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு. என்ன அர்த்தம்?
எப்பன்னு தெரியாது, காலக்கெடுவே கிடையாது, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் குறிப்பிடாம
ஆமா, மறு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்க. அப்ப இந்த அதிகாரம் இவங்களுக்கு மட்டும் இருக்குமா? ஒரு ஏதோ ஒண்ணு படிக்கணும், ஏன்னா நிறைய யோசனை பண்ணணும், பல்வேறு இடங்கள்ல இருந்து அது யோசிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கலாம், ஒரு கேஸ் இருக்கலாம், பல்வேறு கோணங்களை பார்க்க வேண்டியிருக்கும், டைம் எடுக்கும். அப்போ அது வந்து அதே குடியரசுத் தலைவருக்கோ ஜனாதிபதிக்கோ இல்ல அது கவர்னருக்கோ பொருந்தாதா? இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடியரசுத் தலைவருக்கு வந்து உத்தரவு போடக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இல்லை. முதல் பாயிண்ட் தெளிவா சொல்லிட்டார். ஒரே ஒரு
3 மாசத்துல நீங்க முடிச்சு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு
இல்ல எதுவுமே சொல்றதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டார், முதல் வார்த்தையை சொல்லியிருக்கார். ரெண்டாவது, குடியரசுத் தலைவர் ஒரு டிலே ஏற்படுத்துறார், ஒரு டிலே ஆகுது. அப்படி டிலே ஆன காரணத்திற்காகவே அது சட்டமாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லக்கூடிய அதிகாரமும் உச்சநீதிமன்றத்துக்கு இல்லை. அந்த டிலே பீரியட் டிசைட் பண்றதுக்கும் அந்த அதிகாரமும் கிடையாது. உங்களுக்கு ஒரு சிறப்பா 142 அப்படிங்கிற ஒரு பவர் கொடுத்திருக்கிறதுனால அதை வைத்துக்கொண்டு அணுகுண்டு போடுறது மாதிரி நீங்க போட்டு நீங்க ஏவுகணை தாக்குதல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஜனநாயகத்தின் மீது ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறீர்கள்.
ஆமாம், ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை அப்படி தானே வெளியில் விட்டுருக்காங்க.
ஆமா, 142 கீழே தான் விட்டாங்க.
கீழே தான் விட்டுருக்காங்க.
அப்ப நீங்க என்ன பார்க்கலாம்னா, மோடி அவர்கள் இந்த இரண்டாவது முறை இப்போ இந்த ஆட்சி முறை இதுக்கு முன்பே கூட ஆரம்பிச்சார். இந்த ஜுடிஷியல் ப்ராசஸ் வந்து பல விஷயங்கள் சரிப்படுத்த வேண்டும். கொலீஜியம் என்கின்ற ஒரு முறை. இப்ப பாருங்களேன், இப்ப உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன், இப்ப மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருக்கார். எனக்கு அப்புறம் யாரோ மிஸ்டர் எக்ஸ்னு ஒருத்தர், அவர் தான் எனக்கு பிரைம் மினிஸ்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். அவர் தான், எல்லாம் இதெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒத்துக்குவீங்களா? ஆனா இந்த ஜுடிஷியல் நம் நாட்டினுடைய சட்டத்தை வந்து சரியா தப்பா தீர்ப்பு எழுதக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் யார் என்பதை இப்போ உள்ள அந்த கொலிஜியம் வந்து அடுத்தவன் வந்தான்னு சொல்லி சொல்லுவான், அவங்க தான் வரணும். இது என்ன இது ப்ராசஸ் இது? அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க? அப்ப இதுல ஒரு ப்ராசஸ் சீர்திருத்தம் பண்ணணும் இல்லையா? இப்ப எப்படி எலக்ட்ரல் ரிஃபார்ம் சொல்றோம், ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் வரணும் என்று அதற்கான ஒரு பிள்ளையார் சுழியை போட்ட போதே வந்து எல்லாம் பொங்கி வந்து முடியாது எல்லாம் தடுத்துட்டாங்க. ஆகவே இப்ப இருக்கக்கூடிய இந்த மோடி ஆட்சிக்கு ஒரு பெரிய ஒரு உரசலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், இவர் தான் பண்ணிட போறார் என்பதற்காக என்று ஒரு அது மாதிரிதான் இந்த காட்சிகள் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பாருங்க, ஒருத்தர் மாட்டினார், அவர் வீட்டுல பெயிண்ட் அடிச்சாங்க, அப்போ வந்து கட்டுக்கட்டா பணம் கிடைச்சது.
ஆமாம், அதையும் அவர் கேட்டிருக்காரு. யஷ்வந்த் சர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கிடைத்ததே, அது ஏன் எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யவில்லைன்னு தங்கர் கேட்டிருக்காரு.
அதாவது என்னன்னா, ஒரு ஜட்ஜு வீட்டுல பணம் இருந்தாலும் இல்லை வேற ஏதோ குற்றம் பண்ணியதாக ஜட்ஜு வந்து நம்ம அப்படி கருதினால் கூட அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் நம்முடைய அரசியல் சாசன பிரகாரம் எடுக்க முடியாது. 3ல் 2 பங்கு சேர்ந்து லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் டிஸ்கஸ் பண்ண பிறகுதான் குடியரசுத் தலைவரை வந்து அந்த ஜட்ஜை பார்த்து ஏன்பா நீ வந்து கட்டுக்கட்டா பணம் வச்சிருந்தா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கே எவ்வளவு பெரிய பாடுபடணும்.
இம்பீச்மெண்ட் கொண்டு
ஆனா அந்த ஒவ்வொரு லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் உட்காந்து மணிக்கணக்கா டிஸ்கஸ் பண்ணி ஒரு நாள் 2 நாள் 3 நாள் விடிய விடிய டிஸ்கஸ் பண்ணி ஓட்டெடுப்பு நடத்தி அந்த சட்டம்லாம் பண்ண பிறகு இவங்க தான் உடனே கேள்வி கேட்பாங்க. இப்போ உங்களுக்கு என்ன ரைட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ வக்ஃப் சட்டத்தை எடுத்துக்கொள்ளாமே, இப்போ வக்ஃப் சட்ட திருத்தம் வந்து சரியா தப்பா அப்படின்னா இவங்களுக்கு என்ன ஒரே கடமை என்னன்னா, ஏற்கனவே அடிப்படை சரத்துக்கள் இருக்கு கான்ஸ்டியூஷன்ல, அந்த அடிப்படை சட்டங்களுக்கும் இந்த வக்ஃப் சட்டத்தை ரெண்டு மீறாம இருக்கா, இவ்வளவுதான் உங்களுடைய உரிமை, அவ்வளவுதான் வரம்பு, அவ்வளவுதான். அதை தான் பார்க்கணும்.
அதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த அடிப்படை சட்டத்தையே மாற்றக்கூடிய பவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம நாட்டுடைய முப்படை தளபதி யாரு? ஜனாதிபதி.
ஜனாதிபதி.
ஜனாதிபதி நினைச்சாருன்னா 3 படைகளையும் கூட்டி ராணுவ புரட்சி ஏற்படுத்தி இந்த நாட்டில் ராணுவ ஆட்சி ஏற்படுத்தி அவரே வந்து ஜட்ஜ் ஆக முடியும். இவங்க பண்ணலையா? இந்திரா காந்தி பண்ணலையா? எமர்ஜென்சி கொண்டு வந்து ஒரு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணா பண்ண முடியும். அவர் ஒரு ஆளை கை காமிச்சு நீ தான் எல்லாமே அப்படின்னா அவ்வளவுதான், அவங்க தான் ஜட்ஜு. சுப்ரீம் கோர்ட்டே அவங்க தான், எல்லாமே அவங்க தான். அப்ப சுப்ரீம் பவர் ஜனாதிபதி தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜனாதிபதி தான் உங்களை நியமனம் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி யார் பண்றாங்க? கவர்னர் யாரு? அப்ப இருக்கிறதுல சுப்ரீம் பவர் வந்து உண்மையிலே ஜனாதிபதி தான். அது தெரிஞ்சிருந்து கூட இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்கன்னா நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. இப்ப பாருங்க, நான் ஒரு சின்ன ஒரு எனக்கு ஞாபகத்துல வந்து ஒரு சம்பவம் சொல்றேன். நம்ம பசி இருந்தார் தெரியுமா?
சிதம்பரம்
அவர் ஒரு 16-17 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு எலெக்ஷன்ல வந்து தோத்தார்.
ரீகவுண்டிங் மினிஸ்டர்னே பேரு,
உடனே உடனே ஜெயிச்சிட்டார். உடனே கொஞ்ச நேரத்துல ஜெயிச்சிட்டார். எப்படி ஜெயிச்சார் தெரியாது.
ரீகவுண்டிங் எம்பினே பேரு அவருக்கு.
ரீகவுண்டிங் மினிஸ்டர். ஆமா ஆமா. இப்போ வந்து அவர் உடனே அவர் அப்புறம் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த பீரியட்ல தான் நம்ம நாட்டினுடைய இந்த நோட் அச்சடிக்கூடிய மிஷினை வந்து பாகிஸ்தானுக்கு விட்டுறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
பாக்கி.
அதனாலதான் வந்து இப்ப டிமானிட்டைசேஷன் வந்து காரணமே அதுதான் சொல்லி பேசிக்கொள்கிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு ஒரு பெரிய தேச துரோக செயலை அவர் செய்ததாக சொல்கிறார்கள். இப்போ அவர் ஜெயிச்சிட்டாரா தோத்துட்டாரா, அது செல்லுமா செல்லாதா என்ற கேஸு 16 வருஷமா இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் எப்ப நடக்க முடியும் தெரியாது. கரெக்டுங்களா?
ஆமா,
அவர் டேர்ம் முடிஞ்சாச்சு. அந்த டேர்ம்ல அவர் எடுத்த பாதகமான முடிவுகள் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு இந்த ஜட்ஜுகள்லாம் பொறுப்பெடுக்கணும் இல்லையா? என்னுடைய லாஜிக் கரெக்டுங்களா?
கரெக்டு.
அவர் வந்து அந்த மிஷினை வித்தாரா விற்கலையாங்கிறது தெரியாது, நிரூபணம் ஆகல. நிரூபணம் ஆச்சுன்னு வச்சுக்கலாம், இல்ல வேற சில தப்புகள் பண்ணான்னு வச்சுக்கலாம். அப்ப அதுக்கெல்லாம் இந்த நீதி தாமதமாக கொடுக்கப்பட்ட இந்த நீதி வந்து பொறுப்பேற்குமா? இந்த கேள்வி நமக்கு வருது இல்லையா? இப்ப என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னா, ஒரு ப சிதம்பரத்தினுடைய ஒரு கேஸுக்கு வந்து 16 வருஷத்துக்கு ஆகிய வந்து வெயிட் பண்ணக்கூடிய அந்த நியாயம் வந்து நீதிபதிகளுக்கு பொருந்தும் என்றால், இதே நியாயம் வந்து ஒரு ஜனாதிபதிக்கு கவர்னருக்கோ பொருந்தாதா? நான் ஒரு சாதாரண நியாயம் நாட்ட லாயர், சட்டம் எனக்கு தெரியாது. இந்த லாஜிக் அதுக்கு பொருந்தாதான் கேட்கறேன். என்ன சொல்றீங்க?
ஆமா, அதே போல சாமானியனுக்கு அவ்வளவு பெயில் கிடைக்காது.
ம்
அவருக்கு 42 முறை பெயில் கொடுத்தாங்க. பல கேஸுகள் வந்து அர்த்தராத்திரிலாம் அவருக்காக கேஸ் நடந்ததெல்லாம் பார்க்குறோம்.
ஆமா ஆமா,
அது சாமானியனுக்கு நடக்காது தானே.
கரெக்ட் தான்.
இது மற்ற மீடியாக்கள் இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கா பண்ண போகிறாங்களான்னு தெரியல. மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். எல்லாரும் அதை வசதியாக மறந்து விட்டார்கள். சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த கிட்டத்தட்ட 23 நீதிபதிகள் இருக்காங்க.
ம்
ஆனால் திரும்ப திரும்ப இந்த ஒரு 4-5 பேர் தான் தெரியுது, அவங்க தான் பல தீர்ப்புகளை சொல்றாங்க, அதுதான் சென்சிட்டிவ்ஸா இருக்குது, அது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. அவர் கேட்டிருக்காரு தங்கர்.
ஆகவே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையை நோக்கி இதெல்லாம் நகர்ந்து கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். இப்ப பாருங்க, அந்த வக்ஃப் ஆக்ட் இப்ப வந்தது. அந்த சட்டம் என்ன சொல்லுது? சட்டவிரோதமாக லேண்ட் கிராபிங் பண்ணுவதற்காக ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியதா பழைய வக்ஃப் சட்டம். அது திருத்துறதா இப்ப வந்திருக்கு. இது நமக்கே தெரியுது. இப்ப உதாரணத்துக்கு நான் கேள்வி கேட்கிறேன், சுப்ரீம் கோர்ட் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வந்து டெல்லியில அந்த கவர்மெண்ட் பில்டிங் வந்து இந்த இடம் வக்ஃபு சொந்தமானது, உடனே என்ன பண்ணணும், என்ஓசி போய் வாங்கணும், இல்லாட்டி கொடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம் நம்ம. இப்போ ஒருவேளை நாம சொன்னது நடக்கல, கற்பனை பண்றேன், இந்த சுப்ரீம் கோர்ட் இருக்கக்கூடிய இடம் முழுக்க முழுக்க வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது என்று அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இவங்களாம் என்ன பண்ணிருக்கணும் போய்?
இல்ல சீரியஸ்லி இப்ப வெஸ்ட் பெங்காலோட அமைச்சர் ஒருத்தர் சொன்னார், முஸ்லீம் அமைச்சர் தான் அவர், என்னதுன்னா கொல்கட்டா கோர்ட்டு ஹைகோர்ட்டு வந்து வக்ஃபு இடம் ஈடன் கார்டன், அது சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வர, அது உண்மையாகவே நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்கிற.
இல்ல சுப்ரீம் கோர்ட்டை பத்தி சொல்றேன். இப்ப அப்படி சொல்லியிருந்தாங்க என்ன பண்ணணும், இவங்க போய் வக்ஃப் போர்டு போய் அவங்க போய் சேர்மனை பார்த்து ஐயா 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 கொஞ்சம் என்ஓசி கொடுங்க, நாங்க ஏதோ உட்கார்ந்து இருக்கோம். அப்ப நம்ம அரசியலமைப்புடைய சட்டத்துடைய அடிப்படை விதிகளுக்கு முரணாக இருக்கக்கூடிய வக்ஃப் சட்டம் நமக்கு உங்களுக்குமே தெரியுது. நாமள பெரிய ஜட்ஜி கிடையாது, சட்டம் ஒன்றும் தெரியாது. கிட்டத்தட்ட 200 அமைப்புகள் சேர்ந்து வந்து இந்த வக்ஃப் சட்டத்தை எதிர்த்து கேஸ் கொடுத்திருக்காங்க. அப்படி மேல சாதாரணமா பார்த்தாவே இது வந்து தெரியுது நமக்கு. தள்ளுபடி பண்ணிருக்கலாம், ஏன் பண்ணல? இப்ப இதே பாருங்க, பல ஆண்டுகளாக ஹிந்து சமய அறநிலையத்துறை பற்றி பல கேஸ் வந்து அங்க வந்திருக்கு. விசாரிக்கிறாங்க விசாரிக்கிறாங்க விசாரிக்கிறாங்க, இன்னும் தீர்ப்பு கொடுக்கல,
கடைசியில தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இருந்தா நீ ஹைகோர்ட்ட போயிட்டு வந்துரு அப்படின்னு திரும்ப அவங்க அங்கதான் அனுப்புறாங்க.
அனுப்புறாங்க.
இப்போ இதை மட்டும் எப்படி டைரக்டா உடனே எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க.
கரெக்ட். ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப போன செய்திகள் நம்ம பார்த்தோம், வேலூர் பக்கத்துல ஒரு 150 கிராமங்கள்ல 150 குடும்பங்களை வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி சொல்லி அங்க சொல்லி பெரிய கேஸ் அங்க அடிச்சுக்கிறான்.
ஆமா,
திருச்சியில இந்த மாதிரி பிரச்சனை, ஒவ்வொரு இடத்துலயும் லோக்கல்ல இந்த மாதிரி பிரச்சனை வருது நாடு முழுக்க. அப்ப அந்தந்த லோக்கல்ல உள்ள ஹைகோர்ட்ல வந்து இந்த கேஸை பத்தி நடத்தி என்ன பிரச்சனை வருது சொல்லுங்க, ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அப்புறமா நீ ஃபைனலா மேல வாங்கன்னு சொல்லியிருக்கணும். அதான் சரி. அப்படி சொல்லாம எல்லாத்தையும் குடு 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 வாங்கினா என்ன அர்த்தம்? அப்ப ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பா நமக்கு கேள்வி வருகிறது. இன்னொரு பக்கம் நமக்கு என்ன ஒரு பயம்னா, ஒரு எனக்கு வந்த அச்சம், நம்ம நாட்டின் மக்கள் தொகை எவ்வளவுங்க?
கிட்டத்தட்ட 144 கோடி.
144 கோடி மக்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய தீர்ப்பை 2 பேர் கொடுக்க முடியும் என்று சொன்னால் அப்ப ஜனநாயகம் அது? ஜஸ்ட் ஒரு கேள்வி வருது, பயம் வருது.
ஏன்னா ஒரு பார்லிமெண்ட், ராஜ்யசபா எல்லாம் சேர்ந்து அப்போ வந்து ஒரு கூட்டு முயற்சியில வந்து இந்த மாதிரி பிரச்சனை வராது. ரெண்டு பேருக்கு அவ்வளவு சுப்ரீம் பவர் இருக்கும்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து ஜனநாயகத்துக்கு. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். இப்ப இந்த மாதிரி நான் சொன்னேங்கிறது வந்து சப்போஸ் வந்து இது வந்து கோர்ட் நிந்தனை பண்ணக்கூடியது என்று அவர்கள் கருதுவார்களே ஆனால் என் மேல கூட ஆக்ஷன் எடுக்கலாம். அவங்க மேல யாரும் இதை எடுக்க முடியாது. அதுக்கு வந்து எல்லாம் 2/3 மெஜாரிட்டி போய் தான் எல்லாம் வரணும். இந்த இப்படி கொடுக்கப்பட்ட அந்த பவர்ஸை அவங்க சரியான வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த வரம்பு மீறக்கூடாது என்பதைத்தான் அவர் அழகா சொல்லியிருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா ஜனநாயகத்தை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் நீதியை காக்கக்கூடிய நீதி அரசர்கள் நம்ம சொல்றோம், அவ்வளவு மரியாதை வச்சிருக்கோம். நீதி அரசர், ராஜா மாதிரி சொல்றோம், வார்த்தையை பாருங்க, நீதி அரசர். இன்னொரு பக்கம் பார்லிமெண்ட், பிரசிடென்ட், எல்லாம் 3 பேர் 3 பில்லர்ஸ். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பவர்ஸ் இருக்கு. அவரவர்கள் அவர்களுடைய அதிகார வரம்புக்குள்ள செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டிய தவிர அதை தாண்டி இன்னொரு இடத்துல போய் they should not enter their ugly nose into the other boundaries. அப்படி இருந்தால் ஜனநாயகம் இருக்கும். அதனால அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து இப்போ சொல்லியிருக்கிறது. ஒருத்தர் வந்து ஒருத்தர் இதுல வாட்ஸ்அப்ல இதுல போட்டிருந்தார், ஃபேஸ்புக், அது உண்மையா எனக்கு தெரியாது. ஆனா அந்த கருத்தை நான் அப்படியே சொல்றேன், யாராவது வெரிஃபை பண்ணலாம். அவர் என்ன சொல்லியிருந்தார், 145 வித்தின் பிராக்கெட் 3 இப்போ இல்லை இதே சட்டத்துல, அது பிரகாரம் ஜனாதிபதிக்கு வந்து ஜட்ஜஸ் ஏதாவது அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷனோ இல்லை ஏதோ ஒரு கருத்து சொல்லணும்னா 5 பெஞ்சு, 5 பேர் கூடிய அந்த பெஞ்ச் இருந்தாதான் அது சொல்லவே முடியும்.
பெஞ்சு
ஆகவே இவங்க இந்த மாதிரி 2 பேர் இருந்து சொன்னா கூட it is not என்ன சொல்றது இம்ப்ராப்பர் வே ஆஃப் கம்யூனிகேட்டிங் என்று ஒருத்தர் போட்டிருந்தார். அது யாராவது வெரிஃபை பண்ணணும். ஆக எப்படி இருந்தாலும் வந்து அதே அதுல 2 விஷயம் வந்தது, அது ரெண்டையும் வெரிஃபை பண்ணணும். எனக்கு டைம் வெரிஃபை பண்ணல, பட் உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம நாட்டுடைய PM, vice president, minister, நீதிபதி, எம்பி இவங்க எல்லாருமே நான் அரசியல் சாசனப்படி நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி அளிக்கிறார்கள். ஆனால் நம் நாட்டுடைய ஜனாதிபதியும் கவர்னரும் அரசியல் சாசனத்தை பாதுகாப்பேன் என்று உறுதிமொழி அளிக்கிறார்கள். அப்ப சுப்ரீம் வந்து இவங்க 2 பேர் தான் என்று அவர் சொல்லியிருந்தார். அதனால எந்த வகையில பார்க்கும்போதும் ஜனாதிபதி வந்து ஒரு சுப்ரீம் நம்ம ஏற்றுக்கொண்டே ஆகணும். இந்த வக்ஃபு இதுல பாருங்க, நம்ம எனக்கு என்ன வருத்தம்னா 200 பேர் வந்து வழக்கு தொடுத்திருக்கோம், 200 அமைப்புகள்.
அமைப்புகள்.
இப்ப என்ன பண்ணிருக்காங்க, வக்ஃபு இந்த அமெண்ட்மெண்ட் பில்லை வந்து அவங்க ஏத்துக்கல அப்படின்னு வழக்கு தொடுத்திருக்கான். இப்ப இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி முர்ஷிதாபாத்ல வந்து அத்தனை பேர் ஹிந்துக்கள் மீது வெறியாட்டம் ஆடி வீடை கொளுத்தி என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வக்ஃபு இந்த இல்ல 200 பேர் வழக்கில் எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும், அல்லது இந்த 200 அமைப்புகள் என்ன சொல்லியிருக்கணும், பார்ப்பா உனக்கு என்ன பிரச்சனை, உன் பிரச்சனை பத்தி சுப்ரீம் கோர்ட்ல 200 பேர் சேர்ந்து கேஸ் போட்டிருக்கோம், பேசுற வரைக்கும் அமைதியாரு சொல்லிருக்கணும் இல்லையா? ஏன் சொல்லல? இந்த வருத்தம் நமக்கு ஏற்படுகிறது. ஆகவே ஒரு நல்ல கருத்தை வந்து தங்கர் சொல்லியிருக்கிறார்.
அது வந்து யோசிக்கப்பட வேண்டியதுதான். அந்த 142 வந்து மறு பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
அவசர சட்டமாக அதை பற்றி பண்ணலாம் அப்படின்னு ஒரு டாக் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த அளவிற்கு
இருந்தாலும் இது மட்டுமல்லாமல் ஒரு பெரிய ஜுடிஷியல் ரெஃபார்ம்ஸ் வர வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாகி கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் இந்த செய்தி காட்டுகிறது. கூடிய சீக்கிரம் அதற்கான நல்ல காலம் பிறக்கட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.